ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இரண்டாம் பகுதியில் 1, 2, 3 திருச்சிற்றம்பலம் திருவலிவலம் 127 இரண்டாம் பகுதி. பூவியல் புரிகுழல் வரிசிலை நிகர்நுதல் ஏவியல் கனைப்பினை எதிர்விழி உமையவள் மேவிய திருவுரு உடையவன் விரைமலர் மாவியல் பொழிவலி வலமுறையிறையே. மலர் சூடி கூந்தலும் வில் போன்ற நெற்றியும் அம்பு போன்ற விழியும் பெற்ற உமையவளை ஒரு பாகமாக கொண்டவர் சோலைகள் சூழ்ந்த வலிவலத்தில் உறைகின்றார். இட்டமர் தமர்பொடி இசைதலின் நசைப்பெரு பட்டவிர் பவள நல்மணியென அணிபெரு விட்டொளிர் திருவுருவுடையவன் விரைமலர் மட்டமர் பொழி வலிவல முறையிறே. திருநீறு அணிந்து சிவந்த மேனி கொண்ட பிரான் பட்டணிந்து பவளம் போன்ற மேனி உடையவராக குவளைகள் சூழ்ந்த வலிவலத்தில் உறைகின்றார். உருமலி கடல் கடை உழியுள கருமயிர் வெருவுற வகையெழு விடம் வெளிமலையணி கருமணி நிகர்கலம் உடையவன் மிடைதரு மருமலி பொழில் வலிவல முறையிறையே. பாற்கடலை கடைந்த போது துயில்கள் அஞ்சும்படி நஞ்சை வெள்ளிமலையில் கருகமணி ஒளிர்வது போல தன் சிவந்த மேனியில் தேக்கி நீலகண்டனாக மாறியவன் வலிவலத்து ஈசன் ஆவான். அனல் நிகர் சடையழல் அவியுருவெனவரு புனல் நிகழ்வது மதிநனை பொறி அரவமும் என நினைவோடு வருமிது மெலமுடி மிசை மனமுடையவர் வலிவலமுறையிறையே. தீயை போன்ற சடையில் கங்கையை தோன்றவும் அதில் உள்ள பாம்பு சந்திரனை விழுங்க பார்ப்பதும் போல அது கண்ட ஈசன் சிந்தையற்று விளங்குபவராக இருக்க அவரே வலிவலம் உறையும் கடவுளாவார். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனனடி வழிபடுபவரிடம் கடிகண பதிவர அருளினான் மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலமுறை இறையே. உமையம்மை பெண் யானை வடிவம் கொள்ள பெருமானான் வடிவம் தாங்கி அடியார்கள் துன்பம் தீர விநாயகப் பெருமான் தோன்றும்படி திருவுள்ளம் கொள்ள அத்தகைய பிரான் உறைவது வலிவலத்திலேயே ஆகும். தரை முதல் உலகினில் உயிர் புணர தகைமிகு விரைமலி குழலுமையோடு விரவது செய்து நரைத்திரை கெடுதகையது வருளின என்ன எழில் வரை திகழ் மதில் வலி வலமுறை இறையே. உலகம் அனைத்தையும் உயிர்கள் யாவும் போகத்தில் நிற்கும் பொருட்டு உமையம்மையோடு தன்னை வணங்குபவர்கள் நரை பிறை மூப்பு வராதபடி அருள் புரிபவன் மதில்கள் சூழ்ந்த வலிவலம் இறைவனே. நளிதரு தரைவர நடைவரும் இடையவர் பொலிதரு மட வரலியர் மனை யதுபுகு பலிகொள வருபவன் எழில்மிகு தொழில்வளர் வலிவரு மதில் வலி வலமுறை இறையே. தரையில் நடக்க அறியாதவராக மெல்லிய இடையுடைய மகளிரின் வீடுகளில் சென்று பிச்சை கேட்க வருபவன் தொழில்வளம் உயர்ந்த மதில்களும் கொண்ட வலிவலத்தின் இறைவன் ஆவான். இராவணன் இருப்பது கரமேழ் மலைதனின் இராவண நினைதர அவன்முடி பொடி செய்து இராவணம் அமர்பெயர் அருளினான் நதி இராவண நிகர்வலி வலமுறை இறையே. இராவணன் கைலை மலை பெயர்த்த போது அவன் முடி நசிந்து போக பின்னர் அவன் வேண்டிய போது அருளிய பெருமான் வலிவலம் உறையும் இறைவன் ஆவான். தேனமர் தருமலர் அணைபவன் வலிமிகும் ஏனம தாய்நிலம் அகழ் அரிய முடி தானன யாருடையோன் இடைக்கொடி வானை மதில்வலி வலமுறை இறையே. தேன் உள்ள தாமரையில் உறையும் பிரம்மனால் பன்றியாக நிணத்தில் சென்று திருமாலும் அடிமுடி காணா ஈசன் வலிவலத்தில் உறையும் இறைவன் ஆவான். இலைமலி தரமிகு துவருடையவர்களும் நிலைமையில் உன்னுடையவர்களாக உணலுடையவர்களாகவும் நினைவது தொலைவலி நெடுமறை தொடர்வகை யுருவினான் மலைமலி மதில் வலி வலமுறை இறையே. காவி உடை உடுத்திய பௌத்தர்களும் நின்று கொண்டு உணவு கொள்ளும் சமணர்களும் கூறுவதை கேளாமல் மறை தேடும் தலைவனாய் விளங்கும் வலிவலம் இறைவனை போற்றுங்கள். மன்னிய வலிவல நகருறை இறைவனை இன்னியல் கழுமல நகரி எழில்மறை தன்னியல் கலைவள தமிழ்விர களத்துறை உன்னிய ஒருவதும் உயர்பொருள் தருமே. வலிவலம் நகரில் உள்ள இறைவனை கழுமலர் வாழ் ஞான சம்பந்தன் பாடிய தமிழ் பதிகங்களை தினமும் பாடுபவர்களுக்கு உயர்ந்த செல்வம் எல்லாம் வந்து சேரும். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.